மண்குடில் விளக்கில் வாழும் மனிதரும், பள்ளியை நோக்கி பறக்கும் பாலரும், படம் நாடகமென பார்க்கும் ரசிகரும், ஐயா பசியென அலறும் நொண்டியும், வெயில் கருதாது வேலை செய்வார்களும் பரந்த உலகின் பங்குதாரர்கள், பரந்த உலகின் பங்குதாரர்கள். மானிட வாழ்வின் மகத்துவம் எல்லாம், மானிட வாழ்வின் மகத்துவம் எல்லாம் ஜனனம் மரணத்தை சந்திக்கும் வரையே, ஜனனம் மரணத்தை சந்திக்கும் வரையே. புறப்படும் படையென போர்க்குரல் கேட்டது, பொங்கிய தோழர் உள்ளுஞ்சிலிர்த்தது. புறப்படும் படையென போர்க்குரல் கேட்டது, பொங்கிய தோழர் உள்ளுஞ்சிலிர்த்தது. கரிப்படை பரிப்படை காலாட்படையென, கரிப்படை பரிப்படை காலாட்படையென செருத்திறங்காட்டிய திராவிடர் வழியில் சரித்திரங்காண தாவி எழுந்தார். செருத்திறங்காட்டிய திராவிடர் வழியில் சரித்திரங்காண தாவி எழுந்தார். தம்மை மறந்து புன்னகை பொழிந்தார், தம்மை மறந்து புன்னகை பொழிந்தார். சங்கமுத் தமிழும் நாட்டு சனத்திரள் யாவும் தேங்கும், சங்கமுத் தமிழும் நாட்டு சனத்திரள் யாவும் தேங்கும், கண்படு தூரம் மட்டும், கண்படு தூரம் மட்டும் காளையர் கூட்டம் என்றும், மண்படு கடலோரத்தில் வளர்தலை பெருக்கமங்கு, மண்படு கடலோரத்தில் வளர்தலை பெருக்கமங்கு, பண்படு மொழியான் எங்கள், பண்படு மொழியான் எங்கள் பைந்தமிழ் அமுதச் சொல்லான், பைந்தமிழ் அமுதச் சொல்லான்.